மகம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, பொதுவாக மகம் நட்சத்திரம் என்பது சிம்ம ராசியிலே வருகிறது. சிம்மம் என்றாலே அதிகாரம் செலுத்தக்கூடிய இடம். மகத்தில் பிறந்தவன் ஜகத்தை ஆழ்வான் என்று கூறுகிறது. ஆகவே மகம் நட்சத்திரம் என்பது கோபத்தை அதிகப்படுத்தும். மேலும் அந்த மகம் நட்சத்திரம் என்பது ஜகத்தை ஆளும் என்பதும் இருக்கிறது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு, இந்த வருட ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதனால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் திருமணம் கைகூடும். ஆனால் அஷ்டம சனி சிறிது தடைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆகவே திருமணம் முடிவானால் உடனடியாக இரண்டு அல்லது மூன்று மாதத்திற்கு மேல் காலதாமதம் செய்யாமல் திருமணத்தை முடித்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் தடைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அடுத்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே சிம்ம ராசியிலே பிறந்த திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். ஆரம்பத்தில் பிரச்சனை ஏற்படும், அதன் பிறகு பிரச்சனைகள் குறைந்து அதன் பிறகு உங்களுக்கு கிடைப்பதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்படுவீர்கள். அதில் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற முடியும். முக்கியமாக மே மாதம் வரை உங்களுக்கு அஷ்டம சனி பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. அதன் பிறகு கூட மே மாதத்திற்கு பிறகு ஜூன் மாதத்திற்கு பிறகு கூட உங்கள் அஷ்டம சனிக்கு குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடம் அஷ்டம சனியிலே பிறந்தவர்கள் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த காலம் என்றால் இந்த வருட ஆரம்பம் முதல், அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இந்த இருபது நாட்கள் தான் உங்களுக்கு இந்த வருடம் ஆரம்பித்து இருபது நாட்கள் தான் அஷ்டம் சனியுடைய ஆதிக்கம் மிக அதிகமாக இருக்கும். அதன் பிறகு பெரிய ஆதிக்கம் இந்த மகம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு இருக்காது என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து இந்த வருடம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் மனைவியின் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் ஏதாவது கோபதாபங்கள் இருந்தாலும் அந்த கோபதாபங்கள் மறையும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஜனவரி ஒன்று முதல் மே மாதத்திற்குள் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நான் ஏற்கனவே சொல்லியபடி திருமணம் முடிவானால் உடனடியாக முடித்து விட வேண்டும். வெகு காலம் காலதாமதம் செய்வது ஆகாது. அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். ஆண் குழந்தைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் தொழில்துறையிலே ஆரம்பத்திலே சிறு சங்கடங்கள் இருக்கும். அதுவும் முக்கியமாக கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆரம்பத்திலே சிறு சங்கடங்கள் இருக்கும். ஆனால் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அக்டோபர் வரை உங்களுடைய அஷ்டம சனிக்கு குருடைய பார்வை ஏற்படும். அதன் பிறகு தொழில்துறையில ஓரளவு விருத்தி எதிர்பார்க்கலாம்.
ஆனால் இந்த வருடம் புதிய முயற்சிகளை செய்யும் போது சிறிது யோசித்து நிதானித்து செய்ய வேண்டும். அதுவும் முக்கியமாக மே மாதம் வரை புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு தொழில்துறையிலே புதிய முயற்சிகளை செய்யலாம். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வருடம் இடமாற்றங்கள் நடக்கும். அந்த இடமாற்றங்கள் மே ஒன்னா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு, ஜூன் ஒன்று முதல் அக்டோபர் வரை இடமாற்றங்களுக்கான காலம். இடமாற்றம் நிச்சயமாக நடக்கும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு சிறிது சங்கடத்தை கொடுப்பதாக இருந்தாலும் கவலைப்படாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு அடுத்த வருடம் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் ஒரு வேலையை விட்டுவிட்டு, இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறு வேலையை செய்கிறேன் என்று பார்த்தால் அது நடக்காது. வேலை வேலை தேடக்கூடாது. வேறு வேலை கிடைத்த பிறகு வேண்டால் இருக்கின்ற வேலையை விட வேண்டும். இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறு வேலையை நீங்கள் தேடினால் இரண்டு மூன்று மாதங்கள் வேலை இல்லாத சூழ்நிலைகள் உருவாகும். ஆகவே வேலையை விட்டுவிட்டு வேலையை தேட வேண்டாம். அடுத்து மாணவர்கள் இந்த வருடம் எதிர்பார்த்ததை விட சிறிது குறைவான மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆகவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முக்கியமாக மற்றவருடன் கூட்டு சேர்ந்து படிப்பதை தவிர்த்து தனியாக படிப்பதே மிகவும் சிறப்பானது. நீட் தேர்வு எழுதுபவர்களுக்கு இந்த வருடம் மதிப்பெண்கள் குறைந்திருந்தாலும் அடுத்த வருடம் மறுபடியும் முயற்சி செய்யுங்கள். அடுத்த வருடம் உங்களுக்கு நீட் தேர்வில் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த வருடம் விவசாயிகளுக்கு பெரிய மகசூல் இருக்காது, சுமாரான மகசூல் இருக்கும். ஆனால் அந்த மகசூலை வைத்து குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்து கொள்ளலாம். போர் போடுபவர்களுக்கு இந்த வருடம் நல்ல சுவையான குடிநீர் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆகவே போர் போடுவதற்கு செலவுகள் செய்யலாம். எப்படியும் எவ்வளவு வருமானம் வந்தாலும் அத்தனையும் செலவாகணும். அந்த செலவுகளுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் சிம்ம ராசியிலே பிறந்த அரசியல்வாதிகள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருக்கின்ற பதவி போவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த வருடம் மே மாதம் வரை உங்களுக்கு அஷ்டம் சனியுடைய தாக்கம் இருக்கும். ஆகவே சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மே மாதம் கழித்து ஜூன் ஒன்னாம் தேதி முதல் அஷ்டம் சனியுடைய தாக்கம் இருக்காது. ஆகவே ஜூன் ஒன்னாம் தேதிக்கு பிறகுதான் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். மே மாதம் வரை உங்களுக்கு வெற்றியிலே சிறிது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வயதானவர்கள் நீங்கள் வெளியிடங்களுக்கு யாத்திரை செய்யும் போது ஜூன் ஒன்னாம் தேதிக்கு பிறகு யாத்திரை செய்யுங்கள். ஜூன் ஒன்னாம் தேதி வரை, அதாவது மே மாதம் வரை யாத்திரை செய்தால் உங்களுக்கு ஆரோக்கியத்திலே சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு தேவையில்லாமல் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆக அந்த யாத்திரையை முடிக்க முடியாமல் திரும்பக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆகவே ஜூன் ஒன்னாம் தேதிக்கு பிறகு நீங்கள் யாத்திரை செய்தால் நிச்சயமாக அந்த யாத்திரை வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து இந்த வருடம் உங்களுக்கு மூட்டு வலி, கை வலி, கால் வலி உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் சேர்ந்தே இருக்கும். ஆகவே அதற்குரிய மருத்துவத்தை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதுவும் முக்கியமாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆயுர்வேதிக் மேலும் ஹோமியோபதி இந்த இரண்டு மருத்துவங்களும் அலோபதியோடு சேர்த்து எடுத்துக்கொள்வது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் மகம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக மகம் நட்சத்திரத்திற்கு சுக்கிரன் தேவதையாகவும் பித்ரு தேவதையாகவும் சூரிய தேவதை என்று மூன்று தேவதைகள் இருக்கிறார்கள். பொதுவாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டும் என்பதற்காக சுக்கிரனுடைய அந்த கஷேத்திரமான ஸ்ரீரங்கம் ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது மகம் நட்சத்திரம் அன்று சென்று அங்கே ரங்கநாதரையும் அதன் பிறகு வெள்ளை கோபுரத்துக்கு அருகிலே இருக்கின்ற வெள்ளை கோபுரம் வழியாக ஒரு கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் சென்று பார்த்தால் அங்கே காட்டு அழகிய சிங்க பெருமாள் கோயில், அந்த சிங்க பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. மேலும் மகம் நட்சத்திரத்துக்கு பித்ரு தேவதையும் தேவதையாக போற்றப்படுகிறார். ஆகவே மகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒவ்வொரு அமாவாசை என்றும் பித்ரு குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. ஒன்று அமாவாசை வணங்கலாம் அல்லது உங்களுடைய மகம் நட்சத்திரத்தையே குலதெய்வத்தை வணங்கலாம். அடுத்து மகம் நட்சத்திரம் சூரிய தேவதையும் போற்றப்படுகிறது. ஆகவே ஒரு முறை உங்களுடைய மகம் நட்சத்திரத்திலே சூரியனார் கோயில் சென்றுட்டு வருவது மிகவும் சிறப்பானது. ஆகவே பித்ரு தோஷங்கள் நீங்குவதற்காக, அதாவது உங்களுக்கு பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் முன்னோர்கள் சாபங்கள் இருந்தாலும் அதை நீங்குவதற்காக மகம் நட்சத்திரம் அன்று சூரியனார் கோயில் சென்று வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். அடுத்து உங்களுடைய குலதெய்வ தோஷம் நீங்குவதற்காக உங்களுடைய மகம் நட்சத்திரம் அன்று அல்லது அமாவாசை என்று குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அடுத்து எல்லா செல்வங்களும் பெற வேண்டும் என்பதற்காக, அதாவது நல்ல செல்வம், நல்ல முன்னேற்றம், நல்ல தொழில் வளர்ச்சி அனைத்தும் பெற வேண்டும் என்பதற்காக வெள்ளிக்கிழமை என்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தரிசனம் செய்யும்போது முதலில் அங்கே சக்கரத்தாழ்வாரை, அங்கே இருக்கின்ற சக்கரத்தாழ்வாரை வணங்க வேண்டும். அடுத்து அங்கே ராமானுஜரை வணங்க வேண்டும். அதன் பிறகு வெளியில் இருக்கிற, அதாவது அந்த கோயிலுக்கு அருகிலே அந்த ராமானுஜர் கோயிலுக்கும் அங்கே இருக்கின்ற சக்கரத்தாழ்வார் கோயிலுக்கும் நடுவில் இருக்கின்ற ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டு அதன் பிறகு உள்ளே சென்று தன்வந்திரி பகவானை தரிசனம் செய்து தாயாரை தரிசனம் செய்து கடைசியாக பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்து அதன் பிறகு வெள்ளை கோபுரத்துக்கு எதிரிலே சில தூரம் நடந்தால் உங்களுக்கு காட்டு அழகிய சிங்க பெருமாள் கோயில் இருக்கும். அங்கே சென்று காட்டு அழகிய சிங்கரை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக ஜெகத்தை ஆளக்கூடிய நல்ல மதிப்பு முன்னேற்றம் கிடைக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்லது. மேலும் பிரதி மாதமும் பிரதி வாரமும் சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் நல்லெண்ணெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி.